வள்ளல் பெருமானார் குறித்து அவதூறுகளையும் பொய்களையும், குறிப்பாக அந்த பெருவெளி குறித்த பொய்களையும் அவதூறுகளையும் திரிப்புகளையும் தொடர்ந்து ஒன்று ரெண்டு பேர் மேற்கொண்டு வருகிறார்கள். எதற்காக என்று பார்த்தால், இவர்களுடைய பின்னணி என்னவாக இருக்கிறது என்று பார்த்தால், அவர்களுடைய அடிப்படை நோக்கம் இந்த சன்மார்க்கத்தை ஒரு சாதாரணமாக வழிபாட்டு கோவிலாக மாற்றிவிட வேண்டும். 106 ஏக்கர் பெருவெளித்தலத்தை அது ஒரு பழனி கோவில் போலவும் திருப்பதி கோவில் போலவும் திருச்செந்தூர் கோவில் போலவும் பக்தர்கள் வரிசையாக வந்து நின்று தரிசனம் செய்து கொண்டு, சாதாரண தரிசனம், விஐபி தரிசனம், விவிஐபி தரிசனம், அதற்கு பிறகு காலை தரிசனம், மத்திய தரிசனம், இரவு தரிசனம் என்றெல்லாம் தனித்தனியாக கட்டணங்கள் போட்டு வசூலித்து அதை ஒரு வழிபாட்டு கூடம் போல ஆக்கிவிட வேண்டும் என்பதும், அதே போல 106 ஏக்கர் திருவருட் பெருவெளி தலத்தினுடைய சிறப்பை முற்றிலுமாக சிதைத்துவிட்டு அதை ஒரு சாதாரண நீங்கள் வந்து வணிக கட்டடம் போல மாற்றிவிட வேண்டும் என்பதும், இந்த மாத பூசம் தைப்பூசம் என்று வள்ளல் பெருமானார் குறித்து நமக்கு அறிவுறுத்தி சென்றுள்ள அந்த மெய்ஞானத்தினுடைய மிக உண்மையான மிக பேருண்மை கொண்ட அந்த பூச விண்ணின் வழிபாட்டை வந்து சிதைத்து விட வேண்டும் என்பதாகவும், அதே போல பார்வதிபுரம் மக்களுக்கும் அந்த 106 ஏக்கர் பெருவெளி தலத்திற்கும் தொடர்பு இல்லை என்பதை போலவும், அதே போல 106 ஏக்கர் பெருவெளித்தலம் என்பது, அதிலும் குறிப்பாக ஞான சபை உள்ளிட்டவை வந்து அவை வெளி என்பது ஒரு கற்பனை என்றும், நம் மனதின் மூலமாக அனுபவபூர்வமாக உணர வேண்டிய ஒரு அகநிலை என்றும் திட்டமிட்டு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு பரப்புரையை இவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த அயோக்கியத்தனம் என்ற சொல் கடுமையாக இருக்கலாம், ஆனால் அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஆத்திரமும் கோபமும் வருகிறது. வள்ளற்பெருமானாரை பற்றி இவர்கள் அவதூறு பரப்பும் பொழுதும், 106 ஏக்கர் திருவருட் பெருவெளித்தலத்தை பற்றி இவர்கள் அவதூறும் பொய்யும் பரப்பும் போது அந்த அளவுக்கு ஆத்திரம் வருகிறது. ஏனென்றால் வள்ளற்பெருமானாருடைய பாடல்களை ஊன்றி வாசித்தவர்கள், அதே போல வள்ளற்பெருமானார் முதல்ல யார் யாருக்கு என்னென்ன வேலைகளை கொடுத்தார் என்ற அடிப்படை கூட தெரியாமல் ஏதோ நீங்கள் வந்து இவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு புத்தகத்தை 50-60 பக்கங்கள் வந்து அச்சடித்துக் கொண்டு வள்ளற்பெருமானாருடைய பாடல்களை குறிப்பிட்டு இவர்களுக்கு வேண்டிய சில பாடல்களை மட்டும் எடுத்து அந்த புத்தகத்தில் அச்சிட்டுக் கொண்டு உண்மையான பாடல்களை எல்லாம் மறைத்துவிட்டு, வள்ளற்பெருமானார் என்ன சொன்னாரோ அந்த பாடல்களை மறைத்துவிட்டு இவர்களுக்கு தேவையான பாடல்களை மட்டும் திணித்துவிட்டு இவர்கள் செய்கின்ற மாய்மாலங்கள் என்பது அத்தனையும் வள்ளற்பெருமானார் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறார். அதே போல எங்களை போன்றவர்களும் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். காரணம், வள்ளற்பெருமானாருடைய அவருடைய கட்டளைக்காக காத்திருக்கிறோம். எனவே ஏதோ விளையாட்டாக நாங்கள் வந்து காணொலி போட்டுக் கொண்டிருக்கிறோம், பெருவெளித்தலத்திற்குள் கட்டாதே என்று போராடி கொண்டிருக்கிறோம் என்பதாக பலர் நினைத்துக் கொண்டிருக்கலாம். தாங்கள் ஏதோ பெரு வெற்றி பெற்று விட்டதைப் போல போர் முரசம் கொட்டிக் கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.